ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு birthday பாய்க்காக தான் டோரேமான் தீம் கேக்னு எப்படி ரெடி பண்ணணுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒன் கிலோவில் வெனிலா பேஸ்ட்ரி cake தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணது. இதுக்கு அவுட்ஃபிட் இப்படி வர்றதுக்கு நம்ம என்ன, இந்த மாதிரி தீம் cake பண்ணும்போது நீங்கள் மோஸ்ட்லி ஜெல் கலர் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஜெல் கலர் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா க்ரீம் வந்து சீக்கிரமாக மெல்ட் ஆகாமல் ஸ்டிஃபாக நிற்கும். அதுக்கப்புறம் சைடில் இருக்கிறதுக்கு நான் ஸ்கை ப்ளூ கலர் வந்து க்ரீமில் மெல்ட் பண்ணிவிட்டு க்ரீம் நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த Black colour அவுட்லைனருக்கு வந்து நான் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு சைடில் அவுட்லைனருக்கு கண்ணுக்கு அதே மாதிரி சைடுக்கு பாடிக்கும் கொடுத்துருக்கு. அதே மாதிரி ரெட் கலர் வந்து மிக்சட் ஃப்ரூட் ஜாம் தான் யூஸ் பண்ணேன். நாக்கு, மூக்கு, அதே மாதிரி கீழே வாட்ச் மாதிரி இருக்குது, அதுக்குமே நான் மிக்சட் ஃப்ரூட் ஜாம் தான் யூஸ் பண்ணேன். இந்த கேக் அவுட்ஃபிட் எப்படி இருந்துச்சுன்னு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் நிறையா ரெசிபி வீடியோஸ் அதே மாதிரி கேக் வீடியோஸும் நிறையா வந்துகிட்டே இருக்கும். ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much.